இந்த கதைச்சு தீர்க்கலாம் வந்து என்னுடைய ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து இப்ப இலங்கையில இல்லை, நெதர்லாண்டில் இருக்கிற கேள்வி.
ஓ ஓ
அப்போ ஸோ ஏன் நீங்கள் அப்போ இலங்கையில் இவ்வளோ காலம் பிரச்சனை நடக்கையில எந்த விதமான ஒரு கேள்வியும் கேட்கல?
நான் கேள்வி கேட்டிருக்கிறேன்.
இல்லை, நாங்கள் அறியல.
அதுதான், அது வந்து மீடியாவில் கொண்டாடுறது இந்த பிரச்சனை இல்லை. நான் என்னோட வெப்சைட்டில், யூடியூப்ல, Facebook மூலியமா எல்லா சிலருக்கும் எல்லாம் பப்ளிக் பண்ணியிருக்கிறேன். பேப்பர்லேயும் வந்து இருக்குது. ஆனால் சில மீடியா வந்து பிளாக் பண்ணுறதுக்கு நான் என்ன செய்யறது? ஒன்றும் செய்ய முடியாது.
ஓகே, 2009க்கு பிறகு போராட்டம் முடிஞ்சு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது.
ஓ ஓ
அந்த 10 வருஷத்துக்கு நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போய் அங்கே இது சார்ந்து மக்களை சந்தித்து அங்கத்த நிலைமைகள், பாதிக்கப்பட்ட பெற்றோரையோ அல்லது குடும்பத்தையோ சந்தித்து அவைட்டு ஏதாவது கேள்விகளை நீங்கள் முன் வச்சுனீங்களா?
இல்லை, அது வைக்கல. ஏன் கேட்டேன், நான் இலங்கை அரசாங்கால தான் நான் அனுப்பப்பட்டேன் 91ஆல.
ம்
எனக்கு 3 தரம் அங்கே உயிருக்கு ஆபத்து இருந்தபடியா.
ம்
அப்போ நான் இப்போ இலங்கை அரசாங்கத்தோட பேசி கொண்டிருக்கேன் திருப்பி நாட்டுக்கு வாரத்துக்கு.
ஓ, இப்போ
அதுக்கு வந்து தமிழ் மக்கள் அங்கே இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ் வந்து அவங்க வந்து கூப்பிட வேணும், இங்கே இன்வைட் பண்ண இல்லை. அப்போ அவங்க ஒருத்தர் அவங்களும் இன்வைட்
இல்லை, இப்போ என்னுடைய கேள்வி
என்னென்னா நீங்கள் உங்களோட சொந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து இன்னொரு பகுதி வந்து இன்வைட் பண்ண தேவையில்லை.
பண்ணியிருந்தா
இப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கும் என்ன பிரச்சனை இல்லை Sri Lanka வில் நடக்கிறது.
இன்வைட் பண்ணது அதுதான் ஒஃபிஷியலா. இப்போ நான் இந்த நாட்டில் இருக்கிறேன்.
இப்போ யுத்தத்தை 2009 முதல்ல ஒரு இன அழிப்பு நடந்தது, தமிழ் இனத்தை ஃபுல்லாக அழிச்சாங்க.
நோ ஓ
அதுக்கு பின் கூட நிறைய லேண்டை வந்து அக்க பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ
முல்லைத்தீவுல இருந்து Jaffna வரைக்கும். இந்த நேற்று கூட காங்கேசன்துறை என்ற பகுதியில் லேண்டை அக்க பண்ணுறதுக்கு வேலை செய்யுது. ஏற்கனவே வலி நோத்தில் வந்து 3100 ஏக்கர் லேண்டை வந்து இந்த மிலிட்ரி எடுத்து வச்சிருக்கு. ஆகவே இப்போ தொடர்ந்து வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டும் ஸ்ரீலங்கன் மிலிட்ரியாலையும் அங்கே வந்து தொடர்ந்து பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கு. அதாவது முல்லைத்தீவில் வந்து கேப்பாப்புலவு மட்டும் இல்லை, மகாவலி எல் வலயம் என்ற திட்டத்தில் பல நூற்று ஆயிரக்கணக்கான எங்களோட தமிழ் மக்களுடைய லேண்டுகளை வந்து திருப்பி கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கு. அப்போ இப்படி பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கு. அதாவது இன அழிப்புன்றது 2009க்கு முதல் எப்படி நடந்ததோ
கேள்வி கேள்வி கேள்வி
சரி சரி.
அதுக்கு பிறகும் திருப்பி நடந்து கொண்டிருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் உண்மையில சங்கிலி மன்னன் பரம்பரை என்றால் நீங்கள் அந்த ராஜதானி, பழைய ராஜதானி இருந்த இடத்துக்கு வந்து உங்களோட கருத்தை சொல்லி.
எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னா இலங்கை அரசாங்கம் நான் நாளைக்கும் வாரத்துக்கு தயார். அது உங்களுக்கு ஒழுங்கு செய்ய முடியுமா? எந்த பாதுகாப்பு
And that's the same problem we have.
இல்லை இல்லை, இலங்கை அரசாங்கத்திட்ட பாதுகாப்பு தேவையில்லை. இலங்கை அரசாங்கத்தை குற்றவாளி கூண்டில் நிப்பாட்டுன்னு சொல்லி போட்டு நாங்கள் இலங்கையை திரும்பி போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம். சரியா? நீங்கள் வாரேன்னு சொல்லுங்க, ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம்.
நீங்க எல்லாரும் வந்து ஓகே. இப்ப நீங்க சொல்றீங்க, நான் எத்தனையோ தரம் உங்களை எல்லாத்தையும் கண்டாக்ட் பண்ணி கேட்டுருக்கேன்.
யாரு இல்லை, யாரை கண்டக்ட் பண்ணீங்க? என்ன கண்டக்ட் பண்ணீங்களோ?
நான் கண்டாக்ட் பண்ணி ஓ நீங்க லண்டனுக்கு வந்த நேரத்துல பல தரம் 2009 முன்னாடி நான் டெலிஃபோன்ல பேசி இருக்கிறேன்.
என்ன சிவாஜிலிங்கத்தை? ஆ ஆ ஆ ஆ
நான் இன்றைக்கு சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? ராஜா இவங்க எல்லாரும் பல கொடி மூலமா போறாங்க, ஒரு கொடியில அடியில நாங்க வேற இருக்கு. நான் உங்களோட கழிச்சிருக்கிறேன். இல்ல நீ இல்லை, அது
இப்ப 2009க்கு முதல் இருந்த நிலைமை.
இன்னும் ஒரு ஐயா,
நீங்க எல்லாரும் வந்து நான் வர வேணும்னு சொன்னா நான் பிரச்சனையை சால்வ் பண்ணுவேன்.
இல்லை, இன்னும் ஒரு கேள்வி என்னட்டு,
We were restricted actually.
சரி, போர்த்துகீஸ்ட்ட கேளுங்க, எந்த இதை வந்து இல்லாம பண்ணாங்க.
It's
நீங்க இதுக்கு என்ன செய்ய
அவங்க என்னை அங்கீகரிச்சு தான் இருக்காங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம், நெதர்லாந்து அரசாங்கம், போர்ச்சுகீஸ் என்னை அங்கீகரிச்சு தான் இருக்கிறாங்க.
இலங்கை அரசாங்கம்
இலங்கை அரசாங்கம் வந்து இருக்கிற மினிஸ்டர்ஸ் வந்து என்னை சந்திச்சிருக்கிறாங்க.
இலங்கை அரசு
உங்களை அங்கீகரிச்சிருக்கா ராஜாவா?
ஓ, இலங்கை அரசாங்கம் அங்கீகரிச்சு இருக்குது.
அப்ப என்னத்துக்கு நீங்கள் அப்ப உங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
அதான் பாதுகாப்பு வேணும் தானே. பாதுகாப்பு அவங்க அஃபிஷியலாக காமிச்சா எனக்கு நெதர்லாந்து அரசாங்கம் கொடுக்கும். நான் இவ்வளவு இருக்கிறது நெதர்லாந்து
மற்றது அப்ப நீங்கள் மட்டும் தப்பி இருக்கிறீங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கான பாதுகாப்பை பற்றி நீங்க யோசிக்கலையே. நீங்கள் யாருக்கு ராஜாவா இருக்கிறீங்க? உங்களுக்கு இல்லை தானே, மக்களுக்காகத்தானே ராஜாவே.
இல்ல, நான் மக்களுக்கு தான் இருக்கிறேன்.
அப்ப மக்களை இல்ல இல்ல மக்களை தனியா
அப்ப மக்களுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன் கதைக்கிறதுக்கு.
இன்றைக்கு எல்லா
விட்டுட்டு நீங்க போய் பாதுகாப்பா இருக்கிறீங்களே, அதை எந்த விதத்துல நியாயமா இருக்கு?
எனக்கு வந்து இல்ல, நான் பாதுகாப்பு எல்லாரும் நான் இருக்கிறேன். நீங்க ஏன் வலிக்கிறீங்க? நீங்க ஏன் இங்க இருக்கிறீங்க? நான் கேட்கலாமா?
இல்ல இல்ல இப்ப நீங்கள் வந்து இல்ல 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 இப்ப அதே மக்கள் உங்களை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளணும் என்றால் நீங்கள் மக்களை இப்ப தனியாக விட்டுட்டு இப்படி போய் நீங்கள் மட்டும் சேஃப்டியாக இருக்கிறீங்க.
இப்ப உங்களுக்கு இருக்கே தான் எனக்கு வந்து முழு.